அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். அது என்னென்னா, 8வது ஊதிய குழு பற்றி வந்திருக்கிற சூடான தகவல், அப்புறம் செப்டம்பர் மாதத்தோட AICPI புள்ளி விவரங்கள் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். நீங்கள் நியூஸ் சேனல் பார்த்தாலும் சரி, பேப்பர் படித்தாலும் சரி, இல்லைன்னா கவர்மெண்ட் ஆஃபீஸ் பக்கம் போனாலும் சரி, எங்கேயும் இந்த 8 pay commission பற்றி தான் ஒரே பேச்சாக இருக்குது. Fitment Factor எவ்வளோ இருக்கும், நம்ம சம்பளம் அல்லது பென்ஷன் எவ்வளவு அதிகமாகும், அலவன்ஸ் எவ்வளோ கூடும், சம்பள உயர்வு எப்படி இருக்கும், இப்படி நிறைய கேள்விகளுக்கு பதில் தேடி இப்போது ஒரே பரபரப்பாக இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நம்ம பார்க்கணும். 7வது ஊதிய குழுவுக்கும் 8வது ஊதிய குழுவுக்கும் என்ன வித்தியாசம் இருக்க போகுதுன்னு ஒரு ஒப்பீட்டையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போது நான் சொல்ல போகிற விஷயம் ஒவ்வொரு பென்ஷனரும் குடும்ப பென்ஷனரும் கண்டிப்பாக தெரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சர்வீஸ் பென்ஷனர் உயிரோடு இருக்கும்போது கட்டாயம் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். உங்கள் குடும்ப உறுப்பினர்களோட PPO உள்ள பேர், ஸ்பெல்லிங், பிறந்த தேதி, இந்த டேட்டாவை சரியாக இருக்கான்னு செக் பண்ணி தவறு இல்லாமல் வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் கல்யாணம் ஆகாத மகள் அல்லது கணவரை இழந்த மகள் இருந்தால் அவங்களுக்கு உங்கள் பென்ஷன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதுக்கு அவங்களோட Part 2 ஆர்டரை கண்டிப்பாக இப்போதே சரி பண்ணி வைக்கணும். சர்வீஸ் பென்ஷனர் இறந்த பிறகு அவங்க மனைவியும் இறந்துட்டால் அந்த மகளுக்கு பென்ஷன் கிடைக்க அந்த Part 2 Order இல்லாமல் ரொம்ப நாள் கஷ்டப்படுறாங்க. குடும்பமே போராட வேண்டியிருக்கு. இந்த சிரமங்கள் எல்லாம் வராமல் இருக்க உங்கள் பொறுப்பாக நீங்கள் என்ன செய்யணும்னா, யார் யாருக்கு பென்ஷன் போக வாய்ப்பு இருக்கோ அவங்களுக்கு இப்போதே Part 2 ஆர்டரை சரியாக போட்டு எல்லா டாக்குமெண்ட்ஸையும் அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. 8வது ஊதிய குழுவுக்கும் 7வது ஊதிய குழுவுக்கும் உள்ள முக்கியமான வித்தியாசங்களை பார்ப்போம். 7வது ஊதியக்குழு அமுல்படுத்திய ஆண்டு 1/1/2016. 8வது ஊதியக்குழு எதிர்பார்ப்பு 1/1/2026. 7வது ஊதியக்குழுவில் குறைந்தபட்ச பேசிக் பே 18,000 இருந்தது. 8வது ஊதியக்குழுவில் குறைந்தபட்ச பேசிக் பே 41,000 முதல் 51,480 வரை இருக்க வாய்ப்பு இருக்கலாம். Fitment Factor 2.57 7வது ஊதியக்குழுவிலும் 2.28 முதல் 2.86 வரை பலன் இருக்கும் என்பது அனைவருடைய எதிர்பார்ப்பும். சம்பள உயர்வு பார்த்திங்கன்னா 7வது ஊதிய குழுவில் 14 முதல் 20% இருந்தது. 8வது ஊதிய குழுவில் 20% முதல் 35% வரை இருக்கும். அமுல்படுத்தும் போது DA என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 7வது ஊதிய குழுவில் 125%மும் 8வது ஊதிய குழுவில் 62% முதல் 63% வரை இருக்கலாம். இதை விட குறைவாகவும் இருக்கலாம். குறைந்தபட்ச பென்ஷன் பார்த்தீங்கன்னா 7வது ஊதிய குழுவில் 9,000மும் 8வது ஊதிய குழுவில் 25,740 இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உண்மையாகவே ஊழியர்களுக்கும் பென்ஷனர்களுக்கும் பெரிய லாபம் கிடைக்கணும்னா Fitment Factor கட்டாயம் 2.86 இருக்கணும். இப்போ இருக்கிற விலைவாசிக்கு இது தேவை. ஆணையம் என்ன பரிந்துரைகளை தரப்போகுதுன்னு இனிமேல் தான் பார்க்கணும். முதல்ல மத்திய அரசு இதை அமுல்படுத்தும், அப்புறம் மாநில அரசுகள் அவங்கவுங்க நிதி நிலைமையை பார்த்து அமுல்படுத்துவாங்க.
AICPI புள்ளி விவரங்களை பற்றி பார்க்கலாம். செப்டம்பர் 2025-க்கான AICPI புள்ளி விவரங்கள் வெளியாகிருக்கு. இதில் பெரிய சந்தோஷப்படுற மாதிரி எதுவும் இல்லை. 0.2 பாயிண்ட் தான் அதிகரிச்சிருக்கு. இப்போ AICPI புள்ளி விவரம் 147.3-இல் இருக்குது. இன்னும் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் 3 மாதத்தோட AICPI data வரணும். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த புள்ளி விவரங்கள் பெரிய அளவுக்கு உதவ போகிறதில்ல. அதனால் 2026 ஜனவரி 1ஆம் தேதி வரைக்கும் அகவிலைப்படி அதிகபட்சமாக 61% முதல் 62% வரைக்கும் தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. 63% போவது கஷ்டம். இவ்வளோதான் இன்றைக்கி வீடியோவில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்ருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.